வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான சுவையில் கோழிக்கறி வறுவல் சிக்கன் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. அரை கிலோ கோழிக்கறி, இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கட்டி தயிர், கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் போல் இதை மேரினேட் பண்ண விட்டுடலாம். இதில் நான் எடுத்துருக்கிறது ஓரளவுக்கு ஈரல் பகுதிகள், அதாவது எந்த ஈரல்னாலும் கோழி இது, அதில் சாஃப்டாக எலும்பு இருக்கிற சதை பகுதிகள் அதை எடுத்துருக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு பங்கு மிளகு, ஒன்றரை பங்கு சோம்பு, இது ரெண்டுத்தையுமே சேர்த்து வெறும் வானிலையில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடணும். பண்ணிவிட்டு ஆற விட்டு லைட்டு கொர கொரப்பாக பொடி பண்ணி வச்சிடணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்றேன். இப்போ நான் காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து கல்லுப்பு போட்டு பச்சை தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா இப்போ வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு வானொலி சூடு பண்ணிடலாம். நல்லெண்ணெயில் செய்யும் போது தான் சுவை கூடுதல். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்றேன். இப்போ இதில் மசாலாலாம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. சும்மா ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை, அதே மாதிரி கொஞ்சோண்டு சோம்பு. அதிகமாக ஃப்ளேவர் இல்லாத அளவுக்கு சிம்பிளாக ஒரு மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் விதை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதெல்லாம் வதக்கிடுங்க. ஒரு கப் அளவுக்கு நல்லா பொடிசாக நறுக்கின வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் தான் நறுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயமாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும், நம்ம எதுனாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து சேர்த்து வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனா வெங்காயம் நல்லா வதங்கிடும். இப்போ வெங்காயம் பாதி வதங்கினதும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்றேன். அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ரெண்டு நல்ல பழமான தக்காளி, இப்போ கொஞ்சம் பெரிய தக்காளி தான் எடுத்துருக்கிறேன், ரெண்டு தக்காளி அது நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறிடுங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம வதக்கும் போது தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கும். அதனால் இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம சிக்கன்லேயும் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள் எப்படி நல்லா கிரேவி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு கொஞ்சமாக வெறும் மிளகாய்த்தூள், என்னது வந்து வெறும் மிளகாய்த்தூள் காரம் குறைவாக இருக்கும், அதனால் நான் சேர்க்குறேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. சிக்கனில் போட்டதே பத்துன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் வெறும் மிளகாய்த்தூள் போட வேண்டாம். நான் இப்போ வந்து மேரினேட் பண்ண சிக்கனையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா இந்த மசாலாவில் வதக்கணும். அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை அதில் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கும் சிக்கனும் ஒரே நேரத்தில் வேகக்கூடியது, அதனால் நான் இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துட்றேன். இதையும் சேர்த்து அந்த மசாலாவிலே நல்லா கிளறி விட்டுறலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நாம் வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இதை நம்ம அப்படியே கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல், அதாவது அந்த சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி வெளி வருதோ அந்த அளவுக்கு அது வதங்கட்டும். ஒரு மூணு நாலு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மிதமான தீயில் வைங்க, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி சேர்க்கலாம், ஆனால் சிக்கன்லேருந்து தண்ணி வரும், ஆனால் அதிகமாக தண்ணி வரல. ஸோ இந்த அளவுக்கு அது வதங்கியிருக்கு. ஏன்னா அந்த தண்ணியை இழுத்து உருளைக்கிழங்கு வேகும், அதனால் அதிகமாக நமக்கு ரிலீஸ் ஆகாது. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடுறேன். இப்போ இதுக்கு ஒரு அரை கப்பு இல்லைன்னா முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. நிறையா தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த சிக்கனும் உருளைக்கிழங்கும் வேகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு மூடி போட்டுருங்க. இது ரெண்டுமே வெந்து வர ஸ்டேஜ் வரைக்கும் பாருங்கள். ஒரு தொண்ணூறு சதவீதம் வெந்துடணும். இப்போ ஒரு அஞ்சாறு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா கிளறிட்டு உப்பு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ வெந்ததுக்கப்புறமா பத்தலைன்னு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காலிஃப்ளவரை நாம் இதில் சேர்த்துடலாம். ஏன்னா காலிஃப்ளவர் வந்து சீக்கிரமாக வேகக்கூடியது. முன்கூட்டியே நம்ம சேர்த்துட்டோம்னா குழஞ்சிரும், அதோடைய டேஸ்ட்டே வந்து மாறிடும். அதனால் எல்லாமே முழுசு முழுசாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், சிக்கன் வெந்ததுக்கப்புறமா உப்பு செக் பண்ணுங்கள். எப்போவுமே பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுங்கள். தாராளமாக அதில் வந்து உப்பு நல்லா அப்சர்வ் ஆகும். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அதோடைய தண்ணியும் எல்லாமே இழுத்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணி இதுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ அதில் மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி தான் இருக்குது. இந்த தண்ணியும் கூட இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த சிக்கன் பொடி, மிளகு சோம்பு சேர்த்து அதை சேர்த்து கிளறும் போது இந்த தண்ணியுமே இழுத்துரும். இப்போ இந்த மிளகு பொடியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நான் சேர்த்துக்கிறேன். இதோடைய மனம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். வெறும் மிளகுத்தூள் சேர்க்கறதுக்கு பதில் இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி நீங்கள் சேர்த்து பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். கிரேவியுமே இதே மெத்தடில் செஞ்சாலே அவ்வளோ சுவையாக இருக்கும். அதை சேர்த்து ஒரு ரெண்டே நிமிஷம்தான் லோ ஃப்ளேம், முழுவதுமாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், மிளகு சேர்த்து கூடுதல் டைம் குக் பண்ணக்கூடாது, கசப்பு தன்மை தட்டும், அது மிளகு தன்மையே இழக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மிளகு சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் தான் அதிகப்படியாகவே நாம் குக் பண்ணணும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் இழுத்து அந்த எண்ணெய் வந்து பிரிய வந்துருச்சு. நமக்கு அருமையான காய்கறி கோழி வறுவல் ரெடி. இந்த மாதிரி செய்து பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். சாதமே தேவையில்லைங்க நமக்கு, வெறும் இந்த வறுவல் மட்டும் போதும். நமக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், மதியானம் லஞ்சாக இருக்கட்டும், முடிஞ்சிடும். பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி.